அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹலோ கைஸ், இன்னைக்கு ஒரு நபரோட ஆதார் ஆன்லைன்ல அட்ரஸ் எப்படி அப்டேட் பண்றதுன்னு பார்க்கலாம். ஆன்லைன்ல Address Update பண்றதுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று, அந்த நபரோட டாக்குமெண்ட், உதாரணமா voter I D, bank passbook, passport, ration card, இந்த மாதிரி அந்த நபரோட போட்டோ ஒட்டி இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ல அவருடைய அட்ரஸ் கரெக்டா இருந்ததுன்னா அதை ப்ரூஃபா வச்சு அவருடைய அட்ரஸ் ஆதார்ல அப்டேட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அந்த நபருடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்ல யாராவது ஒருத்தருடைய ஆதார்ல அட்ரஸ் கரெக்டா இருக்குதுன்னா அவங்களுடைய ஆதாரையும் அந்த நபருக்கும் இவருக்கும் என்ன உறவு முறைங்கன்றதுக்காக ஒரு ப்ரூஃபுக்கான டாக்குமெண்ட் அது ரெண்டுத்தையும் வச்சு இந்த நபருக்கு, அதாவது முதல் நபரோட ஆதார்ல Address Update பண்ணிக்கலாம். இது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்க பாருங்க, ஃபாதருடைய ஆதார்ல Address Update பண்ணணும். ஆனா அவருக்கு சரியான ப்ரூஃப் எதுவும் இல்லை. ஆனா அவரோட மகனோட ஆதார்ல அட்ரஸ் கரெக்டா இருக்கு. அதனால அந்த ஆதாரை செலக்ட் பண்ண அந்த ஆதாரையும் இவரோட மகன் தான் இவருன்றதுக்கான ப்ரூஃப் இவருடைய ஸ்கூல் சர்டிபிகேட்ல இருக்கு. ஸோ இந்த ரெண்டு டாக்குமெண்ட்டை யூஸ் பண்ணி இவரோட ஆதார்ல Address Update பண்ண போறோம். ஆன்லைன்ல எப்படி அப்டேட் பண்ணலாம்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. கூகுள் சர்ச் என்ஜின்ல ஆதார் டவுன்லோடுன்னே கொடுக்குறேன். வரக்கூடிய ரிசல்ட்ல முதல் லிங்க் கிளிக் பண்றேன். ஆதாருடைய வெப்சைட் ஓப்பன் ஆயிடுச்சு. இங்க இருக்கக்கூடிய மெனுல மை ஆதார் மெனுவுக்கு கீழே டாக்குமெண்ட் அப்டேட்ன்ற ஆப்ஷன் செலக்ட் பண்றேன். இதுல இன்னொரு டேப் ஓப்பன் ஆகியிருக்கு. இந்த இடத்துல லாகின் பட்டன் கிளிக் பண்றேன். இந்த இடத்துல முதல் நபரோட ஆதார் எண் டைப் பண்ணி கீழே இந்த கேப்சா டைப் பண்ணி சென்ட் ஓடிபி கொடுக்கணும். ஓடிபி வந்ததும் அது இந்த இடத்துல டைப் பண்ணி லாகின் கொடுக்கணும். தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க.
ஓடிபி போயிடுச்சு. வந்த ஓடிபியை போட்டு லாகின் கொடுக்குறேன். ஆதார் அக்கௌண்ட் லாகின் ஆயிடுச்சு. இங்க என்னென்ன சர்வீஸ் இருக்குன்னு பார்க்கலாம். Document update, download Aadhaar, order Aadhaar P V C card, address update, bank seeding status, generate virtual I D, lock unlock biometric, authentication history, offline e K Y C, payment history, my head of family request, Aadhaar update ஹிஸ்டரின்னு மொத்தம் பன்னெண்டு சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. நாம பண்ண போறது இவரோட ஃபேமிலி மெம்பர்ல ஒருத்தருடைய ஆதாரை யூஸ் பண்ணி அட்ரஸ் அப்டேட் பண்ண போறோங்கிறதுனால இதை கொடுத்து பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த அட்ரஸ் அப்டேட்டுன்றதை கிளிக் பண்ணாலும் இது அந்த இடத்துக்கு தான் போகும். இதை பாருங்க, இந்த ரெண்டு வந்துடுச்சுங்களா? இந்த ரெண்டுல Update ஆதார் ஆன்லைன் இதை யூஸ் பண்றதுக்கு proof of identity and proof of address இது ரெண்டும் இருந்ததுன்னா இது யூஸ் பண்ணி நம்ம அப்டேட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி head of family based address update இதை யூஸ் பண்ணி அப்டேட் பண்ணணும். நான் இந்த ஆக்ஷனை யூஸ் பண்ணி அட்ரஸ் அப்டேட் பண்ற பாருங்க. இதை கிளிக் பண்றேன். இது எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லியிருக்காங்க. Please enter Aadhaar number of your head of family to fetch the address from Aadhaar database. Only residents who have attained the age of eighteen or older can be considered as a H O F. அதாவது உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்ல பதினெட்டு வயசு அல்லது அதுக்கு மேல இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தருடைய ஆதார் நம்பரை டைப் பண்ணீங்கன்னா அவங்களுடைய அட்ரஸ் வந்து ஆதாரோட டேட்டா பேஸ்ல இருந்து எடுத்துக்கும். பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கக்கூடியவங்களுடைய நம்பரை டைப் பண்ணீங்கன்னா இதை வந்து ரிஜெக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, please upload the proof of relationship document that has your name along with your head of family name clearly mentioned. Please select H O F relationship with you. For example, if H O F is your husband, select husband. ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, ப்ரூஃப் ஆஃப் ரிலேஷன்ஷிப் டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ண சொல்றாங்க. அந்த டாக்குமெண்ட்ல முதல் நபருடைய பெயரும் இரண்டாவது நபருடைய பேரும் இருக்கணும். அதுல முதல் நபர் இரண்டாவது நபருக்கு என்ன உறவு முறைன்றத நம்ம செலக்ட் பண்ணணும். உதாரணமா இரண்டாம் நபர் முதல் நபருக்கு கணவர்னா கணவர்னு செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது, you have to pay rupees fifty only towards the online update fee. You can make the payment through credit, debit card or net banking. This amount is not refundable. மூணாவது, நீங்க ஐம்பது ரூபாய் ஆன்லைன்ல பே பண்ணணும். இது எதுக்காகன்னா ஆன்லைன்ல அப்டேட் பண்றதுக்கான ஃபீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இத கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு அப்படி இல்லைன்னா நெட் பேங்கிங் மூலமா பே பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. இது வந்து not refundable அமௌண்ட்னு சொல்லிட்டாங்க. கடைசியா இருக்கு, இது ஒன்னத்தை கவனமா பாருங்க. When your head of family logs onto the My Aadhaar portal, they will receive a request for address sharing which they can accept or deny. This action to accept or deny the request by H O F shall be valid for thirty days from the date of creation of the request. கடைசியா என்ன சொல்றாங்கன்னா, நாம இந்த ப்ராசஸ் முடிச்சதுக்கு அப்புறம் இதோட ரெக்வஸ்ட் வந்து ரெண்டாம் நபரோட ஆதார்ல ரிசீவ் ஆயிருக்கும். அதை அவர் அக்செப்ட் பண்ணலாம், இல்லைன்னா டெனி பண்ணலாம். சப்போஸ் அவர் அக்செப்ட் பண்ணிட்டாருன்னா உங்களுடைய அட்ரஸ் வந்து அப்டேட் ஆகும். டெனி பண்ணிட்டாருன்னா ரிஜெக்ட் ஆயிடும். இது வந்து ரெக்வஸ்ட் பண்ண டேட்ல இருந்து முப்பது நாளுக்கு இந்த ரெக்வஸ்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டாவது நபர் அவருடைய ஆதார்ல லாகின் பண்ணிட்டு அவருக்கு வந்திருக்கக்கூடிய ரெக்வஸ்ட்டை அக்செப்ட் பண்ணா மட்டும்தான் முதல் நபருடைய ஆதார்ல அட்ரஸ் அப்டேட் ஆகும். சப்போஸ் அவர் அக்செப்ட் பண்ணாம டெனி கொடுத்தாலோ அல்லது அக்செப்ட் ஆர் டெனி ரெண்டுத்துல எதுவுமே பண்ணலைனாலோ முதல் நபருடைய ஆதார்ல அட்ரஸ் அப்டேட் ஆகாது. இந்த நாலு ஆக்ஷனையும் கரெக்டா செஞ்சாதான் இந்த நபருடைய ஆதார்ல அட்ரஸ் அப்டேட் ஆகும். சரி வாங்க, இது எப்படி பண்றதுன்னு பார்த்துடலாம். நெக்ஸ்ட் கொடுத்து நெக்ஸ்ட் கொடுத்ததும் இந்த பேஜில் முதல் நபருடைய தற்போதைய முகவரி இங்க டிஸ்பிளே ஆகுது. டீடைல்ஸ் ஆஃப் HOF record for அப்டேட்ன்ற இடத்துல முதல் நபரோட சன்னோட ஆதார் நம்பரை டைப் பண்ணணும். அவருடைய ஆதார் நம்பர் இங்க டைப் பண்ணதும் அவருடைய ஆதார்ல லிங்க் ஆகி இருக்கக்கூடிய மொபைல் நம்பர் ஆட்டோமேட்டிக்கா இங்க வந்துடுச்சு. அதுக்கு அடுத்தாப்புல இந்த இரண்டாம் நபர் முதல் நபருக்கு என்ன உறவு முறைன்றதை செலக்ட் பண்ணணும்.
இந்த இடத்துல மேல இங்க ஃபாதர்னு இருக்கும். அடுத்து கார்டியன், ஹஸ்பண்ட், மதர், அதர்ஸ், ஒய்ஃப்னு இருக்கு. இந்த இரண்டாம் நபர் முதல் நபரோட மகன்றதுனால அதர்ஸ்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் வேலிட் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் டைப்ல birth certificate, family entitlement document issued by central or state government, government I D card, Indian passport, mark sheet or certificate, marriage certificate, marriage certificate and old P O I document, pensioner photo card, property tax, ration card. அது வந்து இ ரேஷன் கார்டை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. வித் போட்டோகிராஃபோட இருக்கணும். S T S C O B C certificate, community certificate சொல்றாங்க. செல்ஃப் டிக்ளரேஷன் கொடுத்தாலும் okay. Transgender I D card certificate issued by under transgender person இருக்கு. இதுல ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை நாம அப்லோட் பண்ணணும். நான் இவரோட ஸ்கூல் சர்டிபிகேட்டை செலக்ட் பண்றேன். மார்க் ஷீட் ஆர் சர்டிபிகேட், இந்த சர்டிபிகேட் செலக்ட் பண்ணி இந்த ஓகே கொடுக்குறேன். அப்லோட் பட்டனை கிளிக் பண்ணி கண்டினியூ டு அப்லோட் கொடுத்து ஸ்கூல் சர்டிபிகேட் செலக்ட் பண்ணி ஓப்பன் கொடுக்குறேன். அந்த டாக்குமெண்ட் அப்லோட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் கொடுக்குறேன். அடுத்து பேமெண்ட். இந்த ரெண்டு பேமெண்ட் ஆப்ஷன் இருக்கு. எந்த பேமெண்ட் யூஸ் பண்ணி நீங்க கிளிக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை கொடுத்துக்கலாம். அது தவிர இங்க ஒரு செக் பாக்ஸ் இருக்கு. I hereby confirm that I have read and understood the payment cancellation refund process இருக்கு இல்லைங்களா? இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிட்டு ரேசர் பே, பே you பிஸ் ரெண்டு இருக்கு. நான் ரேசர் பே செலக்ட் பண்ணிட்டு மேக் பேமெண்ட் கொடுக்குறேன். இந்த கியூஆர் கோட் ஜென்ரேட் ஆயிருக்கு. கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி நீங்க பே பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கீழே இவ்வளவு பேமெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதுல எது வேணுமோ அதை யூஸ் பண்ணி பே பண்ணிக்கலாம். நான் கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணி பே பண்ணிடுறேன். பேமெண்ட் முடிச்சிட்டேன். பேமெண்ட் சக்சஸ்ஃபுல்னு இங்க மெசேஜ் வந்துருச்சு. இந்த இடத்துல டவுன்லோட் அக்னாலஜ்மெண்ட்னு இருக்கு. இதை நீங்க டவுன்லோட் பண்ணி இந்த நபருக்கு பிரிண்ட் அவுட் கொடுத்துடலாம். அக்னாலஜ்மெண்ட் டவுன்லோட் பண்ணியாச்சு. இவருடைய எஸ்ஆர்என் நம்பர் ஒன்று இருக்கு. இதையும் காப்பி பண்ணிக்கோங்க. இதோட ஸ்டேட்டஸ் நம்ம செக் பண்றதுக்கு தேவையா இருக்கும். கோ டு டேஷ்போர்ட் கொடுத்தீங்கன்னா கீழே இந்த இடத்துல அது காட்டும். ஸ்டேட்டஸ் நாம இந்த இடத்துல செக் பண்ணிக்கலாம். டிராஃப்ட் ஸ்டேஜ், பேமெண்ட் ஸ்டேஜ் இது ரெண்டும் முடிஞ்சிருச்சு. அடுத்து வெரிஃபிகேஷன் ஸ்டேஜுக்கு நாம இரண்டாம் நபருடைய ஆதாரை லாகின் பண்ணணும். அவருக்கு இந்த ரெக்வஸ்ட் டிஸ்பிளே ஆகும். அந்த இடத்துல அக்செப்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜ் கம்ப்ளீட் ஆகும். நான் ரெண்டாம் நபரோட ஆதாரை லாகின் பண்றேன். நான் முதல் பேஜில் my Aadhaar menu கீழே டாக்குமெண்ட் அப்டேட் என்ற ஆப்ஷனை கொடுக்குறேன். அது அடுத்த பேஜ் கிரியேட் பண்ணுது. அந்த இடத்துல லாகின் ஆதார் கொடுக்குறேன். நம்ம இவருக்கு எப்படி லாகின் பண்ணணுமோ அதே மாதிரி தான் ரெண்டாம் நபருக்கும் லாகின் பண்ண போறோம். அவருடைய ஆதார் நம்பர் கேப்சா போட்டு ஓடிபி கொடுக்கணும். சென்ட் ஓடிபி கொடுக்குறேன். ஓடிபி போயிடுச்சு. வந்த ஓடிபியை இங்க டைப் பண்ணி லாகின் பண்றேன். இங்க பாருங்க, இவரோட அக்கௌண்ட்டும் லாகின் ஆயிடுச்சு. இப்ப பாருங்க, my head of family ரெக்வஸ்ட்னு இருக்கு இல்லைங்களா? இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி இவருடைய இந்த எஸ்ஆர்என் நம்பரை காப்பி பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணோம்னா you have received a request and above S R N from Ganesan, அவருடைய டீட்டெயில் வரும். இதை நம்ம அக்செப்ட் பண்ணணும். திரும்ப கண்டினியூ கொடுக்கணும். இப்போ சக்சஸ்ஃபுல்லா அக்செப்ட் பண்ணியாச்சு. கோ டு டேஷ்போர்ட் கொடுத்துறேன். ஓகே கைஸ், இன்னைக்கு ஒரு நபரோட ஆதார்ல Address Update பண்றது எப்படின்னு பார்த்தீங்க. அதுல எத்தனை வகை இருக்குன்றத பார்த்தீங்க. H O F என்ற ஹெட் ஆஃப் ஃபேமிலி மெம்பர்ஸ்ன்ற ஆப்ஷனை யூஸ் பண்ணி Address Update பண்றது எப்படின்னு பார்த்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பத்தின உங்க கமெண்ட்ஸ் எழுதுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you guys.